அமுதத்தைத் தந்தருளும் அழகிய உன் கரம் அறிவின் மிக்கொளி வீசிடும் கலைத்தெய்வம் நூல்களைத் தந்து நுண்ணறிவினைப் பரப்பிடும் சாரதையே என்றுமெந்தன் துணை நீயே. துங்காநதிக்கரை ச்ருங்கேரீ நகரினில் அருள்மழை பொழிந்திடும் தேவி வாணி தூய நன்னெஞ்சினில் வாழ்கின்ற தாயே சாரதையே என்றுமெந்தன் துணை நீயே. கல்வியின் காவியமே உந்தன் திருவடி கண்ணின் முன் நீயே அழகிய முழுமதி கருணை கொண்டுலகினைக் காத்திடும் தேவியே சாரதையே என்றுமெந்தன் துணை நீயே. அன்னத்தின் மீதமர் அயனரசி தெய்வமே அருள்மழை பொழிந்தென்னை ஆதரிப்பாய் அன்னையே செந்தாமரை மலர் மீது வாழும் தாயே சாரதையே என்றுமெந்தன் துணை நீயே. கலைகளின் சிகரமே உந்தன் சந்நிதி அறிவின் தீபமாம் நீயே என் கதி பக்தியுடன் பாசுரங்கள் பாடியுனை அழைத்திட்டேன் சாரதையே என்றுமெந்தன் துணை நீயே. சாரதையே என்றுமெந்தன் துணை நீயே. சாரதையே என்றுமெந்தன் துணை நீயே.